சுசீந்திரம் அருகே பிரபல ரவுடியை சுட்டுப்பிடித்த போலீசார். kanyakumari மாவட்டம் சுசீந்திரம் அருகே கரும்பாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவர் மீது தற்போது வரை இருபத்தி எட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. செல்வம் பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆஜராகாத நிலையில் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு போலீசார் இவரை தீவிரமாக தேடி வந்தார்கள். இந்த நிலையில் நேற்று மாலையில் அவர் சசீந்திரம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள அழகப்பபுரம் பகுதியில் ஒரு இளைஞரை வழிமறித்து அரிவாளால் வெட்டி அவரிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பறித்துவிட்டு தப்பி சென்றார். இதை அறிந்த போலீசார் தீவிரமாக அவரை சுசீந்திரம் வட்டார பகுதிகளில் தேடி வந்தார்கள். இந்த நிலையில் இன்று காலையில் செல்வம் சுசீந்திரம் பைபாஸ் அருகே தலைமறைவாக இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக அந்த பகுதிக்கு போலீசார் சென்றனர். அப்போது உதவி ஆய்வாளர் விபின் பால்ராஜ் அவரை பிடிக்க முயன்றபோது செல்வம்தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் அவருடைய கையை பலமாக வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றார். உடனடியாக அவரோடு சென்றிருந்த போலீசார் சுற்றி வளைத்து செல்வத்தை பிடிக்க முயன்றனர். ஆனால் அவர்களையும் அரிவாளால் வெட்ட முயன்றபோது போலீசாரில் ஒருவர் செல்வத்தை துப்பாக்கியால் காலில் சுட்டார். இதனால் அவரால் தப்பிச் செல்ல முடியவில்லை. உடனடியாக போலீசார் அவரை கைது செய்து அவருக்கு துப்பாக்கியால் சூடு காயம் ஏற்பட்டதால் அவரை ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் செல்வத்தால் வெட்டப்பட்ட உதவி ஆய்வாளரும் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் kanyakumari மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.